Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Instant milk sweet. இந்த ஸ்வீட்டை நீங்கள் ஒரு 3 பொருள் வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட் ரெடி ஆயிரும். செம டேஸ்டான இந்த ஸ்வீட்டை உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளேயே நீங்கள் செஞ்சு வச்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதாக இருந்தாலும் ஓகே. அதே அளவு ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கோங்க. நான் ஸ்கிம்டு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலான பால் பவுடர் கூட எடுத்துக்கலாம். பேக்கெட் பால் பவுடர் விற்கிதில்ல, அது ஒரு 2 பேக்கெட் எடுத்தால் கூட போதும். இந்த ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் செஞ்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து கட்டி படாது, நல்லா ஹீட் ஆக ஆக கரைஞ்சிரும். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் திரும்பவும் வந்து தண்ணியாக மாறும். சர்க்கரை மெல்ட் ஆகிறதுனால அந்த மாதிரி ஆகும். திரும்பவும் கெட்டி ஆயிரும். நீங்கள் சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், இல்லைனாலும் பரவாயில்ல. மற்ற எந்த வாசனை பொருளும் சேர்த்தலைங்க. நம்ம ஏலக்காய் தூளோ எசன்ஸோ எதுவும் தேவையில்லை. இந்த மில்க் பவுடர், இந்த மில்கோட ஸ்மெல் தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி வருதுன்னு. இந்த மாதிரி வரணும். நல்லா கரைஞ்சிட்டு வந்துடும். நம்ம நான்ஸ்டிக்கில் செய்கிறதுனால இன்னும் ஒரு பெனிஃபிட் தான் இது. இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி கெட்டியாயிருச்சு. ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும் இந்த ஸ்வீட்டு. இந்த அளவு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போது ஒரு பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணி வச்சுட்டு அதில் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஸ்வீட்டை இதில் போட்டுருங்க. இது 1 மணி நேரம் வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது மேலே வந்து நம்ம நட்ஸ் போட்டுக்கலாம். நட்ஸ் இல்லைன்னா சில்வர் பெப்பர் எதாக இருந்தாலும் ஓகே, நம்ம நட்ஸு சேர்த்திக்கலாம். நட்ஸு சேர்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா ஸ்லைஸ் போட வரும். இப்போ இதை நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டான மில்க் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.